வீச்சருவா.
முடியருவா சாமி முடியருவா சாஞ்சாடு
அந்த பதினெட்டாம் படி பெரிய கருப்பு கள்ளிச்சேரி காளிமுனி ஐயா, ஒத்த கால ஜப்பானி ஒரு கால நொண்டியான். நான் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருமா அந்த சாமியெல்லாம். ஆதி காலத்தில் நம்ம பாட்டையும் போட்டேன்லாம் பம்பாடு வெட்டு நமக்கு சாமி கும்பிட ஒரு சாமி வேணுமே அப்படின்னு அதை கட்டி கரை சேர்த்து வணங்கிய தெய்வமெல்லாம் தத்துருவமாக வீரம் குறையாம இருக்கா? சாமி வருதா? வரணும். எந்தெந்த ஊரில் நான் அழைக்கும் போது சாமி வருதோ அந்தந்த ஊரில் செல்வம் செழிப்பாக இருக்கும். அங்கே எதுவுமே தீய சக்திகள் உள்ள நுழையாது. வருதான்னு பார்ப்போம். ஹலோ
சேதுபதி நாடு, சேதுபதி நாடு, சிவகங்கை நாடு, அஞ்சு சடை பரசிவர உனக்கு அழகு சடையும் தோரணையிட என் சிவகங்கை சீமையாண்ட வெட்டுடையா காளியம்மா, கொஞ்ச நேரம் உன் தங்கச்சி வீரகாளியம்மனை கூட்டிக்கிட்டு இந்த நல்ல அம்மன் கோவில்பட்டி கிராமத்துல கொஞ்ச நேரம் எந்திரி. அடந்த முடி அழகா என் அழகு மேமதுரே, என் தாலிய நிறைச்சவே இந்த ஏரியாவுல நீ தரும முனின்னு பேர் வாங்கணும். அப்பு பம்ப நிறைச்சவே என்ன போல பாலகன் கூப்பிட்டா என் பொல்லாத தருமமுனி நீ பரிதேசி வேஷம் போட்டவன்டா. நார மறக்காத நார பறக்காத, ஒரு மடை இல்ல ரெண்டு மடை இல்ல, உனக்கு நாப்பத்தெட்டு மடையாண்ட ராமநாடு, நாப்பத்தெட்டு மடைய காத்த எங்கரும்பு இன்னைக்கு ராமநாட்டு எல்லைய விட்டுட்டே இன்னைக்கு பறக்குதுடா செங்குதிரே. ஆதி நாளையிலே இந்த அம்மன் கோயில்பட்டி கிராமத்துல உங்களுக்கு குடிக்க ஊரல் இல்லே, உங்களுக்கு கும்பிட சாமி இல்லே. பிறப்பனெல்லாம் பெரங்கொடி ஏங்குறேன், பங்காளி எல்லாம் சாமி கும்பிட கும்பிட்டா பகையா தாண்டா போறேன். இங்க இருக்கும் பெரிய மனுஷன் எல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும், இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்லைன்னா பாட்டேன் மூட்டேன் கும்பிட்ட சாமி மம்மாண்டு போயிருமுன்னு அம்மன் கோயில்பட்டி கிராமத்துல இந்த கீழவளவு இந்த பகுதியிலே பனிரெண்டு வருஷம் பாரா மழை இல்லே. அப்ப நம்ம கிளவி சொல்லி எழுதுச்சா, நான் எப்படி மக்க வளர்க்க போறேன், எப்படி இந்த வாரிசுகளை வளர்க்க போறேன், பஞ்சம் தாங்களே கூப்பிடுங்க பெரிய கருப்பு சாமிய.
வாடகர்ப்பா
அப்ப ஊருல மூத்த வாரிசுக்கு சாமி இறங்கிட்டா தலைய குலுக்கி ஆடையில அம்மன் கோயில் பட்டியில கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாயமா மழை வேஞ்சு நம்ம கிளவி மயிலிக்கீரை புடுங்கி மக்க வளர்க்கிறாடா. அப்ப கோடை மழை வேஞ்சு நம்ம கிளவி கோவக்கீரை புடுங்கி புள்ள வளர்க்கிறாடா. எப்படி போற தெரியுமா இந்த கூட்டம் இன்னைக்கு, எப்படி போற தெரியுமா? இங்க கரையில்லாக்கம்மா ஆண்டி நீ முளைக்காத வித கருப்பு, நீ கொம்புள்ளாக்கால நீ வேறு விடா நாத்து. இந்த வீரகாளி அம்மனுக்கு ஆதியில நம்ம கிழவனும் கிழவியும் இந்த சாமிக்கெல்லாம் இங்க மாலை வாங்க கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டி நம்ம கிழவே மயிலக்கால ரெண்டு ஊட்டிய அப்ப கணத்த வார ஏத்தி காளிக்கு வளர்த்த காரி மாடு ரெண்டு ஊட்டி.
பிரியாப்பா
மதுரை அஞ்சு லட்சம் வீதியா அம்பியாவதி பட்டணமா அங்க தேங்காய் வளத்துக்கு என் காளியம்மனுக்கு நம்ம கிழவன் தெரு முட்டி வீதிக்கும் அத்தீரு வாசத்துக்கு ஆனக்கல்லு ரோட்டுக்கு கருப்பனுக்கு கோட்டு உருமாளுக்கு நம்ம கிழவன் கோரி பாளைய ரோட்டுக்கும் அங்க சிரிச்ச முகத்துக்கும் அங்க சிம்மக்கல்லு ரோட்டுக்கும் அங்க பூப்பாரம் தானேத்தி அங்க புள்ள மாடு ரெண்டு ஊட்டி அங்க கனத்த வார ஏத்தி ஒத்த கடை வழியினில் வரையில பூ அடக்கி பாண்டி முனி வண்டிய மறிக்கிறான்டா.
முனியையோ
அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, பூ அடக்கி இந்த பொல்லாத முனி வந்துருச்சு, நான் அனுதினமும் மண்டியிட்டு வேண்டிய என் வீர காளியம்மனை காணாமுடா. அப்ப வண்டி மூக்காணி கட்டையில உக்காந்து அட தட்டுடா மாட்டான் போவான். வீரமாகாளியம்மே எந்த பேய்க்கு புடி கொடுக்க மாட்டாடா. பதினெட்டாம் படி பெரிய கருப்பம்
பதினெட்டாம் படி கருப்போ
உனக்கு உடம்பெல்லாம் சந்தனா இன்னைக்கு ஊதுவத்தி வாட அடிக்குதம்பு.
ஓடி வா ஓடி வா ஓடி
அந்த பதினெட்டு லாடர்களையும் அங்க படிக்கட்டா ஆக்கிட்ட தீர்த்தங்கர என் பதினெட்டாம் படி பெரிய கருப்பு, நீ இறஞ்ச ஈட்டி வீண் போகாது, நீ அள்ளி கொடுத்த ஜாம்ப தப்பாது, நீ படுத்து தூங்குறது போதுமப்பு. இந்த ஊர்ல நீ இருக்கிறது உண்மையானா கொஞ்ச நேரம் எந்திரி.
துள்ளி வாடா ஐயா.
கள்ளிசரி நல்ல கம்மாயா, நான் தினமும் கும்பிட்டா சாமி இன்னைக்கு கொக்கு பறக்குதப்பு. கள்ளிசரி கம்மாயெல்லாம் கல்லும் புல்லுமே இருந்துடா. அறுநூறு வருஷம் பாட்டையும் கும்பிட்டா சாமி முனியையா, உனக்கு சீம கருவ உடமரம் தான் படுக்க முன்னடி ஊத்து தண்ணி என்ன வத்தல, என்னைய நாடு ஊரா பேரு வாங்க வச்ச என் கள்ளிசரி காளி முனியா ஊத்தாங்கரைய விட்டு புறப்பட நேரமாச்சு. ஒத்த காலு சப்பானி உனக்கு ஒரு காலு நோகுதடா. இந்த மக்களை காக்கிறதுக்கு நீ உண்மையானா கொஞ்ச நேரம் விளையாட எந்திரி.
ம்,
ஆயிரம் பாட்டிலு சாராயா
அப்படியாப்பா?
எப்ப பாண்டி முனிக்கு அடிநாக்குக்கு பார்த்தாதுடா. மூவாயிரம் பாட்டிலு சாராயம் என் ஜீமானுக்கு முனிநாக்குக்கு பத்தாதுடா. நீ குத்த வச்சது மதுரை மேல மடப்பு, நீ கால் வச்சு கை கழுவுன அந்த கலங்கடி போட்டலாம். எப்ப நீ இருக்கிறது கருப்பாயுரணி, கருப்பாயுரணிய விட்டு இன்னைக்கு சுருட்டு வர அடிக்குதுடா. வீரம் பத்தல இங்க இருக்கிற சாமிக்கெல்லாம் வீரம் பத்தல. என் கெட்டிக்கார சாமி வர போறையா, இல்ல உன் தொட்டி பிள்ளைகளை பேயடிக்க விட போறியா? டேய் தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் விச்சருவா உனக்கு விச்சருவா.
புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடு விச்சருவா விச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா, விளையாடும் விச்சருவா சாமி விச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா, விளையாடு விச்சருவா கருப்பை விச்சருவா.
அசையாத வைத்தருவா அந்த மலத்தாத்து தண்ணியை விட்டு நீ அளவு வந்த உண்மையானா என் வீரமாகாரியெல்லாம் படுத்து தூங்கிட்டியா? பிறந்தது மலையாளம் கிளப்பே மலையாளம் பேரு கொண்ட அழகு மலை கிளப்பே அழகு மலை.
பிறந்தது மலையாள கருப்பு மலையாள, பேரு கொண்ட அழகர் மலை கருப்பு அழகர் மலை.
ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பா, ஆடி வாடா கருப்பா, துள்ளி வாடா.
பிறந்தது நாடா, நீ படுத்தது அந்த கலுங்கடியா கருப்பேன் கலுங்கடியா.
ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பா, ஆடி வாடா கருப்பா, துள்ளி வாடா.
ஒத்தமில்லா கரும்பட்டியா உனக்கு கருங்குட்டியா ஓயாத மனத்தாரதா.
ஆளுயர விச்சருவா கருப்பா, விச்சருவா, ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா கருப்பா, ஆடி வாடா.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கரும்பு, வாராண்டா தங்க கரும்பு,
ஓடி வாடாண்டா எங்க கருப்பு, வாடாண்டா தங்க கருப்பு.
வந்தாண்டா ஓடி வந்தாண்டா எங்க கரும்பு, வந்தாண்டா தங்க கரும்பு,
ஓடி வந்தாண்டா எங்க கருப்பு, வந்தாண்டா தங்க கருப்பு.
ஓடி வாராண்டா எங்க கரும்பு, வாராண்டா தங்க கரும்பு,
ஓடி வாடாண்டா எங்க கருப்பு, வாடாண்டா தங்க கருப்பு.
வந்தாண்டா ஓடி வந்தாண்டா எங்க கரும்பு, வந்தாண்டா தங்க கரும்பு,
ஓடி வந்தாண்டா எங்க கருப்பு, வந்தாண்டா தங்க கருப்பு.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கரும்பு, வந்தாண்டா தங்க கரும்பு.
சாமி எப்படியெல்லாம் இருக்கு, இந்த மக்களை எப்படி காக்குது அப்படின்னா நாங்க பரம்பரை போடாங்க நாங்க. அதனால அள்ளி கொடுத்த சாம்பை வீண் போகாது. நான் என்ன சொன்னாலும் பழிக்கும், அதான் உண்மை. என்னன்னா மனுஷனுக்கு மனுஷன் முத மறைச்சு கட்டினேன், ஜீவனை வச்சேன். இப்ப சாமியை கட்டுறாங்க. என்னன்னா ஒரு ஊரு நல்லா இருக்கு, அவங்க ஊராமே நல்லா திருவிழா கொண்டாடுறாங்கன்னா அந்த ஊர்ல என்னடா அப்படின்னா அந்த சாமி தாண்டா காரணம்னா அந்த சாமியை பக்கத்து ஊருக்காரன் கட்டுறேன். கள்ளிச்சேரி காளிமுனியாவே கட்டிட்டாங்க. திருப்பி எங்க அப்பாலாம் விருதை கட்டி ஆடி அந்த கட்டினதை உடைக்கிறதுக்குள்ள பெரும்பாடாகி போச்சு. அதுக்கு அறநூறு வருஷம் சீமக்கருவை உடம்பரம் தான் படுக்க. அது ஒரு முள்ள கூட யாரும் இது வரைக்கும் எடுத்ததில்லை. இன்னைக்கும் நீங்க போனீங்கன்னா மானாமதுரையிலேருந்து தாயமங்கலம் போற ரோட்ல தான் எங்க ஊரு. அந்த கள்ளிச்சேரி காளிமுனி ஐயா ஐநூறு அடி போர் போட்டாலும் இப்போ தண்ணி இல்லை. ஆனா அது வாசல்ல மூணு அடி தான் ஊத்து தண்ணி. இன்ன வத்தலை நாடு பூரா அதனுடைய அருளும் அதனுடைய அந்த தெய்வத்தினுடைய அந்த அனுகிரகத்தினாலதான் நான் நாடு பூரா பேர் வாங்க வந்துகிட்டு இருக்கேன். அதனால சாமி வர்றது நல்லது. சாமி ஆடுற குடும்பம் இன்னும் சிறப்பாக இருக்கும். சாமி ஆடும்போது கேலி செய்ய வேணாம், சிரிக்க வேணாம். மக்களுக்கு மக்கள் தான் பார்த்து சிரிக்கணும், தெய்வத்துக்கு சிரிக்க தேவையே இல்லை. சாமி வருதுன்னா ஆடி, உன் குடும்பத்துக்கு நல்லது, உனக்கு நல்லது. அதற்கு அடுத்தபடியாக ஆடல் அரசி அபிநய சுந்தரி நாட்டிய தாரகை புதுகை ஜெயப்பிரியா அவர்கள் டான்சர் காமி.
அவ ஊரோரோ ஊரன்னைக்கு தண்ணிக்கு வந்தா ஏ உடம்பெல்லாம் நச்சுனுதான் முத்தமும் தந்தா. அவ ஊரோரோ அவ ஊரோரோ ஊரன்னைக்கு தண்ணிக்கு வந்தா ஏ உடம்பெல்லாம் நச்சுனுதான் முத்தமும் தந்தா. அது மட்டும் பண்ண முடியல ஏ பங்காளி,
என் பங்காளி ஆசையை அடக்க முடியல.
அஜயத்தை அடக்க முடியல.
நகைச்சுவை மன்னன், நகைச்சுவை மாமணி உங்களை சிரிக்க வைக்க உள்ள வீடியோ காலில் பேசிக் கொண்டிருக்கிறார் ஒரு ஓனா மண்டை. காரியாவட்டி அருகாமல் உள்ள மருதங்குடி மண்ணில் மைந்தன் ஏ மருதமணி அவர்கள் மற்றும் ஒரு பப்புனாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். தெல்ல தெளிவாக ஒளி ஒளி அமைத்துக் கொண்டும் இந்த நாடகத்தையும் அமைத்த ஒரு உன்னதமான ஸ்தாபனம். நாடக உலகத்திலேயே வெளியில வந்தவனையே எந்த நடிகரும் இதை வைங்க அதை வைங்கன்னு சொல்லாமல் அவரா இந்த நடிகர்களுக்கு இதை தேவைப்படும், இதை தான் வைக்கணும், இன்னர் வைக்கணும், கெயின் வைக்கணும், எக்கோ வைக்கணும் என்று தெரிந்த ஒரே ஒரு ஒளி ஒளி ஸ்தாபனம் எங்களது ஏ எஸ் மணியன். கீழவளவு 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 மணியன் மணியன்.